நான்காவது செய்தியாக, தெற்கு ஆசியாவில் அங்கே வந்து மிஷனரிகள் ஒரு தனி கிறிஸ்டியனுக்கான ஒரு தனி பிராந்தியத்தையே அமைக்கப் போவதாக ஒரு தகவல் வந்து ஒன்று வெளியாக இருக்குது சார். இதை வந்து அங்கே இருக்க பங்களாதேஷ் கவர்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி வந்து இதை குறித்த ஒரு எச்சரிக்கை பதிவை வந்து விட்டிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இது அபாயகரமான ஒன்று அப்படிங்கிறது நமக்கு புரியுது. ஆனால் ஒரு விஷயம் பாருங்கள், இந்தியாவிற்குள் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்று சேர்ந்து இந்துக்களை, மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்துக்களை பல முனை தாக்குதல் நடத்த, பல்முனை தாக்குதல் நடத்துகிறத பார்க்குறோம். நார்த் ஈஸ்ட் இந்த பக்கத்துலேருந்து, இங்கே சென்ட்ரல், காஷ்மீர், இது மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் இஸ்லாமியர்களுடைய ஜிகாதி ஒரு பக்கம், இந்த பக்கம் கிறிஸ்தவர்களுடைய வன்முறை ஒரு பக்கம், நடுப்புற சத்தமில்லாமல் மதமாற்ற வன்முறை ஒரு பக்கம் அப்படிங்கிறது நடந்துட்டு. ஆனால் இந்தியாவிற்கு வெளியே இவர்களுக்குள் சண்டை, கிறிஸ்தவர்களுக்கும் இஸ்லாமியர்களும், நீ எந்த பகுதியில் மதம் மாத்துற, நீ அங்கே மதம் மாத்துற அப்படின்னு சொல்லி இப்போ பாகிஸ்தானில் ஒரு கிறிஸ்துவருடைய வீட்டை புந்து அடித்தது ஒரு குடும்பம், அந்த ஊரே திரண்டு ஆண்கள் பெண்கள்லாம் போய் சேர்ந்து அடித்த கொளுத்திய அந்த விஷயத்தை நம்ம பார்த்தோம்.
இஸ்லாமியர்கள்.
பல இடங்களிலும் பல யூரோப்பிய நாடுகளிலும் இமிகிரண்ட்டாக வந்த இஸ்லாமியர்கள் அங்கே இருக்கக்கூடிய பூர்வ குடி கிறிஸ்துவர்களையும் மற்றவர்களையும் பூர்வக்குடி மக்களையும் அடித்து விரட்டக்கூடிய, துன்புறுத்தக்கூடிய அந்த விஷயங்களையும் நாம் பார்த்து வருகிறோம். இப்பொழுது இந்த பங்களாதேஷுடைய sheikh hasina அவங்க வந்து ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்க. அவங்க வழியாக ஒரு அதிகாரி இந்திய ஒரு பத்திரிகைக்கு கொடுத்த பேட்டியில் இதை சொல்கிறார். என்னென்னா, zo people அப்படிங்கிறாங்க. இந்த ஜோ கம்யூனிட்டி இவங்க என்னென்னா குக்கி, சின், மிசோ, இவங்க மூணு பேரையும் சேர்த்து தான் கலெக்டிவாக சொல்கிறது வந்து zo people. அவங்களுடைய ஹோம்லேண்டாக தாங்கள் வந்து ஒரு புது நாட்டை வந்து உருவாக்க போகிறோன்னு சொல்லக்கூடியது ஜோகம் அப்படிங்கிற ஒரு நாடு தான் தங்களுடைய நாடு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னடா அப்படின்னா, லார்ஜ் பார்ட் ஆஃப் சின், அதாவது myanmar இல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, மிசோரம் இந்தியாவில் இருக்கக்கூடிய மிசோரத்தில் ஒரு பகுதி, குக்கி இன மக்கள் இருக்கக்கூடிய manipur, அதுக்கப்புறம் பங்களாதேஷ் அந்த chittagong பகுதியில் இருக்கக்கூடிய பந்தர்பான் அப்படிங்கிற ஒரு டிஸ்ட்ரிக்ட், அது chittagong டிவிஷனில் இருக்குது. இது எல்லாம் சேர்ந்த ஒரு பகுதியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் சேர்ந்து ஆயுதம் தாங்கிய குழுக்கள் சேர்ந்து ஒரு புது நாட்டை ஜோகம் அப்படிங்கிற ஒரு ஹோம்லேண்டை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய திட்டமாக இருக்கிறது. இது சும்மா சாதாரணமாக செயல்படுத்தலை, இது ஏதோ போகிற போக்கில் அந்த அதிகாரி சொல்லலை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, குக்கி சின் நேஷ்னல் ஃப்ரண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது, Kuki national army, Kuki national front, Kuki liberation army, இதெல்லாம் தான் chittagong ரீஜன் இந்த இதை சுற்றி இருக்குது. இங்கே நம்ம manipur ஐ சுற்றி இருக்கிறது. அப்புறம் மிசோரமில் ஜோரம் பீப்புள்ஸ் மூமெண்ட்டுன்னு ஒன்று இருக்குது, மிசோ நேஷ்னல் ஃப்ரண்ட்டுன்னு இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் மிசோரமில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் உள்பட இந்த பிரிவினைவாத குழுக்களுக்கு ஆதரவு தெரிவித்து தான் வருகிறது. இவர்கள் எப்பொழுதுமே இந்தியாவோடு இருப்பதாக இவர்கள் நினைப்பதே இல்லை. ஒரு தனி பிரதேசத்தை உருவாக்கணும், இதற்கு பேப்டிஸ்ட் சர்ச்சு பக்கபலமாக இருக்கிறது அப்படிங்கிறது உண்மை. பல முறை நம்ம இங்கே பேசியிருக்கிறோம். இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு தனி நாடை உருவாக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். இது சாத்தியமா அப்படின்னா பங்களாதேஷுடைய அந்த அதிகாரி என்ன சொன்னார்னா, இப்படித்தான் நாங்களும் நினச்சோம், ஆனால் இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இது ஏற்கனவே இதை வந்து ஒரு ட்ரையல் பண்ணியிருக்கிறாங்க. எங்கே அப்படின்னா 1769லேருந்து 1975 வரைக்கும் இந்தோனேஷியாவை போர்ச்சுகல் அவங்களுடைய காலனியாக தான் வச்சுருந்தது. 1975லேருந்து அங்கேருந்து போனாங்க, இந்தோனேஷியாவுக்கு விடுதலை சேர்ந்தது. இந்தோனேஷியாவுக்கு ஒட்டிய பகுதி கிழக்கு தைமோர், அது இந்தோனேஷியாவுடைய கட்டுப்பாட்டில் தான் இருந்தது. ஆனால் போர்ச்சுகீஸ் அங்கிருந்து கிளம்புவதற்கு முன்பாக கிழக்கு தைமூரில் அவங்களுடைய கிறிஸ்துவ ஆர்மி ரெவல்யூஷனரி ஃப்ரண்ட், அதற்கு நிதி உதவியும் அவர்களுக்கான ஆயுத சப்ளை எல்லாமே பண்ணி இந்தோனேஷியாவுக்கு எதிராக கிழக்கு தைமூர் என்ற தனி நாடு வேண்டும் என்று போராடுவதற்காக ஆக்கமும் ஊக்கமும் கொடுத்தார்கள். இந்தோனேஷியா இதை வந்து எதிர்கொண்டு கிழக்கு தைமூரில் இந்த ஆயுதம் தாங்கிய போராட்ட குழுவை நசுக்கக்கூடிய ஒரு வேலை செய்தது. அந்த நசுக்கும் பொழுது கொஞ்சம் எக்ஸசிவ் ஃபோர்ஸ் அங்கே போனதுனால அந்த ரெவல்யூஷனரி குரூப்பை இது பண்ணால் கூட அமெரிக்கா, யூஎன் உடனே எல்லாம் உள்ளே வந்துருச்சு. இன்னொன்று, இந்த கிறிஸ்துவ மிஷினரிகளுக்கு ரொம்ப ஈஸியாக போச்சு. இந்தோனேஷியாங்கிறது ஒரு இஸ்லாமிய கண்ட்ரி, கிறிஸ்துவ அந்த அமைப்புகளை வந்து அழுத்தம் கொடுக்கறது, அவர்களை அடிமைப்படுத்த நினைக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த பிரச்சாரத்தை பண்ணோடனே மக்கள் மத்தியில் மிகப்பெரிய போராட்டம் வெடித்தது. அமெரிக்கா எப்போவுமே ஒரு இடத்துல பிரச்சனை பண்ணிட்டு சரியான நேரத்தில் பின்வாங்கிடும். எப்படி அந்த ஆப்கான்லேருந்து நைஸாக வெளியில் போய் கடைசியில் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசை காலி பண்ணிட்டு தாலிபான் வந்து இப்போ உட்காந்துருக்குல, அது மாதிரி சரியான நேரத்தில் இந்தோனேஷியாவிலேருந்து அவங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வெளியில் வந்தோடனே சுகர்த்தோடைய ஆட்சியே அங்கே போனது. பிறகு சப்சிக்வெண்ட்டாக வந்த ஆட்சியில் கையெழுத்திட்டு பிளாசிபிட்டுன்னு சொல்லுவான், அதாவது ஒரு தேர்தல் மாதிரி ஒன்று நடத்தணும், அந்த மக்கள் என்ன நினைக்கிறாங்க, கிழக்கு தைமூர் மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு ஒரு வாக்களிப்பு நடத்தணும் அப்படின்னு சொன்ன உடனே அதில் வாக்களித்த மக்கள், குறிப்பாக கிறிஸ்தவர்கள், அங்கே சர்ச்சில் என்ன சொல்கிறாங்களோ அதுதானே சொல்லுவாங்க, தனி நாடு வேண்டும் அப்படின்னு வாக்களித்ததுனால தனி நாடு 2002 அந்த நாடு உதயமானது. ஐநா அந்த நாட்டை ஏற்றுக்கொண்டது.
ஓகே.
இந்தோனேஷியாவுடைய கட்டுப்பாட்டிலிருந்து கிழக்கு தைமூர் தனியாக பிரிந்ததுங்கிறது. இதை யார் செயல்படுத்தினா? போர்ச்சுகல்ல இருக்கக்கூடிய மிஷனரிகள். இதே போர்ச்சுகல் கோவாவில் இது மாதிரி செய்யணும்னு நினச்சாங்க.
ம்.
சர்தார் பட்டேல் என்ற இரும்பு மனிதர் தடுத்தார். RSS என்ற பேரியக்கம் தடுத்தது. அதனால் வேறு வழி இல்லாமல் இங்கே கொடுத்துட்டு அவங்களால, ஏன்னா ஒட்டுமொத்த இந்துக்களையும் அவங்களால கிறிஸ்தவர்களாக மாற்ற முடியவில்லை அப்படிங்கிறது. ஆகவே மதமாற்றம்ங்கிறது ஏன் நம்ம தேசிய அபாயம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம்னா, எங்கெல்லாம் இந்துக்கள் மைனாரிட்டி ஆகிறார்களோ இந்த நாடு சிதறுண்டு போகும், இன்னொரு ஒரு தனி பிராந்தியமாக உருவாகும் அப்படிங்கிற எச்சரிக்கை இப்பொழுது பங்களாதேஷுக்கும் வந்திருக்கிறது. பங்களாதேஷ் அது ஒரு முஸ்லீம் நாடு, அங்கு பல பயங்கரவாத குழுக்கள் இருக்கின்றன, அங்கு குண்டு வைக்கக்கூடிய ஜிகாதிகள் இருக்கிறார்கள். இந்தியாவிற்கு வெளியே ஜிகாதிகளும் குருசேடர்களும் ஒன்று சேர்கிறார்கள். இந்தியாவிற்குள்ள, இந்தியாவிற்கு வெளியே தனித்தனியாக அவங்க சண்டை போட்டுக்கிறாங்க. இதை நாம் பார்த்துருக்கோம். சரியான நேரத்தில் கொடுத்துருக்காங்க எச்சரிக்கை. இந்திய அரசு இப்போ புதுசாக 3.0 வந்திருக்கு. இந்த வெளியுறவு பாலிசிலாம் அவங்களுக்கு என்னன்னு தெரியும். இந்த ஆயுதம் தாங்கிய குழுக்கள், ஏன்னா இப்போ நேற்று கூட manipur சிஎம் போகிற கான்வாயை வந்து குக்கியுடைய பயங்கரவாத குழுக்கள் தாக்குதல் நடத்தியிருக்கின்றன, இதற்கு தக்க பதிலடி கொடுப்போம் என்று manipur சிஎம் சொல்லியிருக்காரு. ஆகவே மணிப்பூரை சுற்றி இருக்க அந்த எல்லை பகுதியிலே வேலை செய்யக்கூடிய இந்த பயங்கரவாதிகள், இல்லீகல் இமிகிரண்ட்டாக வந்து இந்தியாவின் மீது போர் தொடுக்கக்கூடிய பயங்கரவாத அமைப்புகள் முற்றிலுமாக அழிக்கப்படும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது.
Okay sir.